அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம கதிர் சாரோட இருக்கோம். சாரை பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும். நம்ம தொடர்ந்து ஒரு 10 நாளாவே அன்னை வேளாங்கண்ணி மாதாவோட பாத யாத்திரையை தொடர்ந்து பல வீடியோக்கள் மூலம் வேளாங்கண்ணிய நம்ம வீட்டுக்கே கொண்டு வந்து சேர்த்தவங்க தான் சார். இவங்க கூட கிட்டத்தட்ட ஒரு 40 பேர் வந்து பாத யாத்திரைக்கு எங்கேருந்து கிளம்புனீங்க?
சென்னை அயனாவரத்தில்.
முதல்ல ஒரு வணக்கம், சாரி, எங்கேருந்து கிளம்புனீங்க?
வணக்கம் வணக்கம். சென்னை அயனாவரத்துலேருந்து நாங்கள் வேளாங்கண்ணி வரைக்கும்
வேளாங்கண்ணி வரைக்கும். அயனாவரத்துல இருந்து நடப்பாதை தான் நடந்துதான் வேளாங்கண்ணி மாதா திருக்கோயிலுக்கு இந்த புனித பாத யாத்திரை வந்து அயனாவரத்துல இருந்து ஆரம்பிச்சு இந்த வழியா இங்க வந்தாங்க.
நடப்பயணம். ஆமாம்,
நம்ம வீட்டு வழியா இங்க வந்து கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்தாங்க. அந்த சமயம் அம்மாவோட ஆசீர்வாதம் கருணை நம்ம அவங்கள பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. போய் கேட்டோம், இந்த மாதிரி நாங்க வந்து வீடியோ எடுத்துக்கிறோம், கோயில் நிகழ்ச்சிக்காக நாங்க வந்திருக்கோம்னு. ரொம்ப சந்தோஷப்பட்டு நமக்கு ஒரு பெரிய வரவேற்பு கொடுத்து வீடியோவும் தம்பி முத்து வந்து எடுக்க சொல்லி நமக்கு வந்து ஒரு பெரிய ஆதரவு கொடுத்தது சார் தான். மேலும் சாரை பார்க்கும்போது நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸோட கவுண்ட் வாஸ் 16,000, 16,000 சார் நான் சொன்னது.
16,000
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா 21,000, 21,000 ஆயிடுச்சு.
21,000 5,000 எக்ஸ்ட்ரா.
5,000 பேர் வந்து எக்ஸ்ட்ராவா நம்மளோட அன்பு உறவுகள் வந்து சேர்ந்திருக்கீங்க. இது முழுக்க முழுக்க அன்னை வேளாங்கண்ணி மாதாவுடைய திருப்பாத கமலங்கள்ல நான் சமர்ப்பிக்கிறேன். அம்மாவுடைய கருணையும் ஆசையும் மட்டும்தான் இது எல்லாமே நடக்குது அப்படின்றதுதான் உண்மை. பாத யாத்திரையில பலவிதமான போராட்டங்கள், கஷ்டங்கள், மழை, தூக்கம் இல்லை, கொசுக்கடி. அவங்க பாத்தீங்கன்னா நம்ம நடந்து போறோம்ல ஓரமா, அந்த ஓரத்திலேயே படுத்துப்பாங்க. சாப்பிட்றதுக்கு, ஒரு குளிக்கிறதுக்கு, வேற ஒரு நம்ம அத்தியாவசியமா நம்ம தினமும் செய்யற வேலைகள் கூட ரொம்ப சிரமப்படதான் செய்வாங்க. ஆனா இவங்க கூட பெண்கள் யாரும் வரல இல்லையா? பெண்கள் யாரும் வரல.
இல்லை இல்லையா,
ஆனா பெண்களும் குழந்தைங்களும் கூட இந்த மாதிரி பாத யாத்திரையில வந்துட்டு இருக்கிறாங்க. ஓரளவுக்கு சார் வந்து எல்லாமே நம்மளுக்கு வீடியோவா எடுத்து கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு அவங்களுக்கு எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் சரி சார் வந்து ஆர்கனைஸ் பண்ணுவாரு. வண்டி ஓட்டணும், வண்டி ஓட்டுறதுக்கு ரூட் சொல்லணும், அதே மாதிரி சாப்பாட்டுக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணணும். சில சமயம் வெளியில ஹோட்டல்ஸ்ல பண்ணுவாங்க, சில சமயம் வந்து இவங்களே வந்து சமைப்பாங்க, சாரே வந்து சமைப்பாரு.
சமைச்சு
இந்த மாதிரி பொருட்கள்லாம் போய் வாங்கணும், காய்கறி கட் பண்ணணும். ஒரு வாட்டி வந்து சாப்பாடு செஞ்சு அதுல சாப்பாட்டுல மழை அதிகமாயிட்டு மண்ணெல்லாம் கூட கொட்டிடுச்சு.
மண் மழை
கிட்டத்தட்ட ஒரு 1000 ரூபாய் வந்து நஷ்டமாயிடுச்சு. அந்த மாதிரி பல கஷ்டம் இருக்கு. நைட்டெல்லாம் தூக்கம் இருக்காது, கொசுக்கடி, மழை வந்துடும், காத்து வந்துடும், இருட்டா இருக்கும், இந்த வெளிச்சம் கூட இருக்காது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இருந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி அம்மாவோட கோயிலுக்கு சென்று தரிசனம் பண்ணியிருக்காங்க. இதை விட ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா நம்ம எல்லாருக்காகவும் வேண்டிட்டு இருக்கிறாங்க.
வேண்டியிருக்கலாம்.
உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அங்க நடக்கிற ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் நம்மளுக்கு எடுத்து யூடியூப்ல கொடுத்துருக்காங்க. சார் ஏதாவது உங்க பேரு, சார் பேர் வந்து Kathiravan. Contact number 9080340072, 9080340072 சாரோட கான்டாக்ட் நம்பர்.
34007.
நீங்க இந்த மாதிரி பாத யாத்திரை வரணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா சாரோட கான்டாக்ட் நம்பர் நீங்க கான்டாக்ட்.